ஐயோ அடப்பாவி, எனக்கு தாராமொழி போயடி போய்கிறம்மா.
மந்திரிமணிகளே, ஆக மொத்தம் 4 பிள்ளை.
ஆ ஆ ஆ
4 பிள்ளைடா.
அரண்மனையில் வேற வேற எதுவும் கிடையாது உங்களுக்கு.
என்ன வேலை?
எப்பா பாரு இதே வேலை இருக்கிறீங்களே.
ஹேய் மடியா, என்னடா வேலைன்னா?
எப்பா பாரு ஆக்கிறதும் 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 இதான் வேலை பழகுது.
யாரும் வெட்டவிட மறுபடியும் மனைவியை பார்க்கணும்.
மறுபடியுமா ஆள் தம்மா உண்டா இருந்தா சரியான வேலைக்காரனாங்களா இருந்தாலே.
ஆமா. ஏய் ஆறு தம்மா ஒன்று சொல்ல மணியா. அடி அசைக்கு நான் தானே, அன்புக்கு நீதானே, என்னோட அடிடவா.
அக்கா என்னடா பாக்குறியா? சேச்சி நீதான்.
யாரு நான் இவங்கெல்லாம் பார்க்குறாங்களா கேளு.
ஏய், அவனை பார்க்கறதுக்கு வந்துக்கிறது அவங்க.
அப்பா அவங்க பார்க்குறாங்க நம்ம.
என்னங்க பாட்டொண்டி கேட்டே பரவசமானி நான் அதை பாடவில்லை.
கண்ணி
பாவையின் முகத்தை பார்த்தால் நான் அதை பார்க்கவில்லை. பாட்டொன்று கேட்டு பரவசமானி நான் அதை பாடவில்லை. நான் அதை பாடவில்லை.
அங்க போயா.
இந்த அறிவை யாரோ படுந்து யாரோ கொஞ்ச நெஞ்சமா.
மத்தியவர்களே,
மகாராஜா, ஏய்,
அடே, ஆக மொத்தம் 7 பிள்ளை பிறந்திருக்கிறது.
7 பிள்ளை, 4 ஆண்கள் பிள்ளை.
4 ஆண் பிள்ளையும் 3 பெண் பிள்ளை பிறந்திருக்கிறது.
ஐயா பிள்ளைங்களுக்கு பேர் சுட்டு ஏன் நடத்த வேண்டும்?
ஆமா.
உட்காந்து வெத்தலை பார்க்க.
ராஜா அழகா கண்ணு.
தாலி பீஸ் கோத்துட்டாங்களா? இந்த ஏ
ஏன் நாடே விட்டது 10 12 வருடமாக மழையில்லாத காரணத்தால் நாடே பஞ்சகோலமாகி விட்டதப்பா.
ஆமா ஐயா,
பஞ்சகோலமாகி விட்டு என்னுடைய மனைவியாக கொள்ளக்கூடிய நிறுத்தங்களை கொண்டு வந்து சேதனமெல்லாம் விட்டு கொடுத்தேன்.
தன்னுடைய அண்ணன் ஏழு வாட்டி சீதனம் கொடுத்தார்.
அது பற்றாத குறையாக இருந்தது.
மாட மாளிகை
என்னுடைய ஆவண ஆரணமெல்லாம் கொடுத்தேன். மாடு மாளிகை கூடு கோபுரம் அனைத்து விட்டு கொடுத்துக்கிட மக்களுடைய குறையை போக்க முடியவில்லை.
நாட்டில் பஞ்சம் நாட்டிலோட பஞ்சம் தீர்த்து விட்டது ஐயா.
தீர்ந்தாலும்
ஆனால் நாட்டில் உள்ள பஞ்சம் உன் வீட்டை தேடி வந்து விட்டது.
எப்படி அப்பா
உன்னுடைய 7 பிள்ளைகளும் உன்னுடைய மனைவி உணவதற்கு உணவில்லாமல் பசி பசின்னு பஞ்சத்தில்
என் மக்களை பஞ்சகோலம்? ஐயோ
மக்களா, நீங்க பசியால வாடடா. உங்களுக்கு அங்கத்தில வந்த பசி இந்த அன்னை உள்ள வாடுதடா. ஆண்டவா, ஏ காசி விஸ்வநாத காசி விசாலாட்சியான் தாயி, நாட்டு மக்கள் பசித்திருக்க முடிந்தாலும் நான் பெற்றெடுத்த வீட்டு மக்கள் பசித்திருக்க முடியும்.
அம்மா உட்காரு உட்காரு உட்காருமா.
என மாலையிட்ட கண்ணாலா.
அரகர மகாதேவா, அரகர மகாதேவா, இந்த தீவினைக்கு என்ன சொல்வேன்? தெய்வமே என் தெய்வமே. ஐயோ சதிக்கிற தெய்வமே, நாடாகப்பட்டது மழையில் இருக்கிறது, பஞ்சு போய் விட்டது. நான் பெத்த மக்கள் பஞ்சித்தால் வாழ்கிறார் கண்ணே.
அத்தா, நாட்டு மக்கள் பசித்திருக்க முடியாது. பாவிக்கனை பெற்றெடுத்த நமது வீட்டு மக்கள் பசித்திருக்க முடியும். என் குழந்தைகள் பசி தீர வேண்டும் என்று சொன்னால் நமக்கு பசி தீர
தீர வேண்டும் என்றால் ஐயோ ஐயோ மக்களே,
நம்ம அதை விட நான் போய் வருவேன்.
கண்ணே நினைக்கிறா
கண்ணாலா
கண்ணே.
நான் என் பிள்ளை பசி தீர நான் பிறந்த விட நான் போய் வருவேன்.
ராஜா, நம் மக்கள் பசித்திர மாதவிட போய் வருவேன் சுவாமி. என் பிள்ளைகள் பசித்திர பிறந்து விட போறேன் கண்ணாலா.
மாதவிடு போக போறையா கண்ணே?
நான் போய் வர ராஜா.
அடி போகாத ஐயா மாறியே. ஐயோ ஐயோ, அடி பூவே என்ன வார்த்தை கேள. உனக்காக சகுனமெல்லாம் அடி அறிவையா சொல்லுவா கண்ணே. உன் தாய் வீடு போகிற நேரத்தில் ஆகாத சகுனமெல்லாம் நேருகிறதே. உன் தாய் வீட்டுக்கு போக வேண்டாம் கண்ணே, போக வேண்டாம்.
நான் போக மறந்தானா, நான் போக மறந்தானா. நான் பெத்த பிள்ளை பசித்து தீர வழி சுவாமி. நான் நடக்க பார்த்தா போனேன். நான் பிறந்த சிவிக்கு கண்ணாலா.
நல்லதங்க,
நான் பெற்ற பிள்ளைகள் பசித்திர வழியங்க ராஜா.
நான் சொல்கிறேன் கண்ணே, நம்மளுடைய மக்கள் பிழைக்க வேண்டும் என்று நான் வழி சொல் தெரிவிக்கின்றேன் கண்ணே.
என்ன வழி சுவாமி?
நம்முடைய மக்கள் திளைக்க வேண்டும் என்ற கண்ணே, அடிஸ்தானாய் அடுத்து நல்ல ஐயோ ஐயோ தட்டி பீழத்தீடலாம்.
சுவாமி
கண்மணிகளா பெருகி உடைத்து நல்ல வித்து பீழத்தீடலாம். கண்ணே, ஸ்தானம் எடுத்து நம்ம தட்டியை பிழைத்திடலாம் கண்ணே. விறகு உடைத்து நம்ம வித்து பிழைக்க வேண்டாம். நீ தாய் வீடு மட்டும் போகாதடியல் கண்ணே.
சந்தனங்கரைக்க கைத பாவிக்கு தானி தட்டவா சாமி காலம். பூமுடிக்கும் பாவி கரத்தினால் புல்லருக்கு வெறுகுடிக்கும் சுவாமி காலம். குங்குமடை கரத்தில் இந்த பாவிக்கு கூலி வேலை செய்ய வராஜா காலம்.
கண்ணே,
நான் போய் வர போற அந்த சீமிக்கு எங்க
ஏன் மடி கண்ணே, உடைய அண்ணன் தான் நல்ல தம்பி உடன் பிறந்தாலே தவிர உடைய அண்ணி பிரிக்கவில்லை கண்ணே.
அண்ணன் பிறந்த அளவு கூட அண்ணி போற கரடியா ராஜாத்தி போக வேண்டாம் சொல்லுகிறேன் சுவாமி.
அப்படி நம்ம இருவரும் நம்ம மக்கள் அழைத்து கொண்டு அந்த நாட்டுக்கு சென்றா அடி வந்து கட்டு போவோமானா நம்ம வாயன்று அடை போரில்ல.
நம்ம வாழ்ந்து கட்டி
நல்ல தங்க கட்டி நொந்து போவோமாடா. ஐயோ கேலி கிண்ட செய்வாரோடி கண்ணே, நம்ம வாது கட்டு போவோம், நம்மளை வாய் என்று அழைக்க மாட்டார். நம்ம கெட்டு நொந்து போல நம்மளை கேலி கிண்டல் செய்வார். என் வார்த்தை கேளு கண்ணே, உன் தாய் வீடு போக வேண்டாம். நல்ல தங்க
சுவாமி, இந்த செய்தியை எங்க அண்ணன் கேட்டது உண்டான ஒரு வண்டி சீதனமா, இரண்டு வண்டி சீதனமா, 7 வண்டி சீரத்தை கொடுத்து செல்வத்தோடு எங்க அண்ணன் அனுப்பி வைத்தாரே.
கண்ணே,
தங்கைக்கு இந்த கொடுமை நேர்ந்தது எங்க அண்ணன் காதில் கேட்டது உண்டான காட்டுக்கா எங்க அண்ணன் பறந்துடுவா சுவாமி.
வந்து வந்து
அவரான கட்டி எங்கள் அண்ணே
நல்ல தங்க.
அவர் ஆளுகிறார் அரண்மனையே. அவர் கோட்டை கட்டி எங்கள் அண்ணே அவர் குமரியத்தை ஆளுகிறார். ஆனை கட்டி எங்க ஆளுகிறார் ரமணையே, கோட்டை கட்டி எங்க குமரியத்தை ஆளுகிறான். நான் என் பிள்ளைகள் சின்ன பிள்ளைகள் வாருங்களை செல்கிறேன்.
அம்மா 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 நான் எத்தனை முறை உரைத்தாலும் என் வார்த்தை கேளாமல் செல்கிறாய்.
என் ராஜா
நான் பெத்த மக்களுக்கு ஏதாவது ஆபத்து நேர்ந்தால் நீ காத்தா சென்றாலும் கண்டு துண்டு மணி வெட்டி எறிந்துடுவேன்.
பரமேஸ்வரா
ஈயா பறிந்தாலும் இரு துண்டாக வெட்டி எறிந்துடுவேன். என் மக்களை எப்படி அழைத்து சென்றாயோ அந்த மக்களை
அரகரா நான் பெற்ற செல்வங்களே, நீங்க வாருங்காடா என் மைந்தார்களா, நீங்க வரிசை விட என் பிறகே உனக்கு பாட்டாரால் வீடு உண்டு, உனக்கு பாறை பழம் அங்கு உண்டு.